ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அமெரிக்காவுக்கு அதிக வரி விதிக்கும் நாடுகளின் பொருட்களுக்கு அதிரடியாக வரி போடுவோம் என்று அதிபராக பதவியேற்ற அன்றே Trump சொல்லியிருந்தார். அடுத்த சில நாட்களில் சீனாவில் இருந்து இறங்கும் பொருட்களுக்கு ஏற்கனவே இருக்கும் வரியுடன் சேர்த்து கூடுதலாக பத்து சதவீதம் வரி போட்டார். வர்த்தக போரை தூண்ட வேண்டாம் என்று எச்சரித்த சீனா சர்வதேச வர்த்தக கவுன்சிலில் முறையிட்டது. பின்னர் பழிக்கு பழி நடவடிக்கையாக அமெரிக்காவின் சில வகை பொருட்களுக்கு பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை வரி விதித்தது. ஒரு மாதம் கழித்து மீண்டும் சீனாவுக்கு எதிராக Trump வரி விதித்து அதிர வைத்தார். ஏற்கனவே கூடுதலாக போட்ட பத்து சதவீத வரியை டபுளாக்கினார். ஆத்திரமடைந்த சீனா அமெரிக்காவில் இருந்து வரும் சோயாபீன்ஸ், மாட்டு இறைச்சி, பழங்கள், காய்கறிகள், பால் பொருட்களுக்கு பத்து சதவீதமும் கோதுமை, மக்காச்சோளம், பருத்தி, கோழி இறைச்சிக்கு பதினைந்து சதவீதமும் வரி போட்டது. அமெரிக்க பார்லிமெண்ட் கூட்டுக் கூட்டத்தில் பேசிய Trump, தங்களுக்கு வரி விதிக்கும் நாடுகளுக்கு அதே அளவு வரி விதிக்கும் உத்தரவை ஏப்ரல் இரண்டில் பிறப்பிப்பேன் என்றார். அதன்படி China, இந்தியா, பிரிட்டன், ஜப்பான், தென்கொரியா, இலங்கை, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு வரி விதித்தார். இதன் மூலம் சீனாவுக்கு மூன்றாவது முறையாக வரி விதிக்கப்பட்டது. இந்த முறை சீனாவுக்கு முப்பத்தி நான்கு சதவீதம் வரி போட்டு தீட்டினார் Trump. அமெரிக்கா போட்ட புதிய வரி ஏப்ரல் ஒன்பது முதல் அமலுக்கு வருகிறது. முதல் கட்டத்தில் பத்து, இரண்டாம் கட்டத்தில் பத்து, இப்போது முப்பத்தி நான்கு என மொத்தம் ஐம்பத்தி நான்கு சதவீதம் வரி போட்டு சீனாவை பந்தாடி இருக்கிறார் Trump. அமெரிக்காவின் முடிவு ஒருதலை பட்சமானது. இந்த விவகாரத்தில் நியாயமான பேச்சுவார்த்தை வேண்டும் என்று சீனா சொன்னது அதோடு நிற்கவில்லை. மூன்றாவது கட்டத்தில் அமெரிக்கா தங்களுக்கு போட்ட அதே முப்பத்தி நான்கு சதவீதம் வரியை இப்போது பழிக்கு பழியாக அமெரிக்காவுக்கு போட்டு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது சீனா. ஏற்கனவே பதினைந்து சதவீதம் வரை பதிலடியாக வரி போட்ட நிலையில் இப்போது கூடுதலாக முப்பத்தி நான்கு சதவீதம் என மொத்தம் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் கூடுதல் வரியை அமெரிக்கா மீது சுமத்தி இருக்கிறது சீனா. இந்த கூடுதல் வரி விதிப்பு உத்தரவு ஏப்ரல் பத்தாம் தேதி நடைமுறைக்கு வரும் என்றும் சீனா கூறியுள்ளது. இப்போது சீனாவுக்கு Trump பதிலடி கொடுத்துள்ளார். தேவையில்லாமல் மறுபடியும் சீனா தப்பு பண்ணுது, அமெரிக்காவின் அதிரடியில் சீனா பயந்து போய்விட்டது என்று கூறியுள்ளார். ஏற்கனவே சீனா மீது இரண்டாவது கட்டமாக அமெரிக்கா வரி போட்டபோது இரு நாடுகளும் போரில் குதிக்கும் அபாயம் ஏற்பட்டது. அப்போது அமெரிக்காவை எச்சரித்த சீனா போருக்கு தயார் என்று அறிவித்தது. மிரட்டலுக்கு ஒருபோதும் சீனா பயப்படாது. கொடுமையான வரி விதிப்பு எங்களிடம் வேலை செய்யாது. அமெரிக்கா போரை விரும்பினால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது வரி போராக இருந்தாலும் சரி, வர்த்தக போராக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த விதமான போராக இருந்தாலும் சரி, இறுதி வரை சண்டை செய்ய தயார் என்று சீனா அறிவித்தது.
இதற்கு கொஞ்சமும் சளைக்காமல் போருக்கு நாங்களும் தயார் என்றது அமெரிக்கா. சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா போருக்கு தயார் நிலையில் இருப்பதாக அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் கூறினார். இவ்வளவு பதற்றத்திற்கு பிறகும் சக்தி வாய்ந்த இரு நாடுகளும் மாறி மாறி வரி விதித்து வர்த்தக போரில் ஈடுபடுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.